வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, INDIA TODAY இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு சர்வே முடிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. டோட்டலாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் பேர்கிட்ட இந்த சர்வே வந்து எடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதில் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்தியாவிலேயே சிறப்பாக பெஸ்ட் பெர்ஃபார்மிங் சீஃப் மினிஸ்டர் யாரு, ரொம்ப ஒரு பாப்புலரான chief minister, best performing chief minister யாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, ஆட்சிக்கு வந்த கொஞ்ச நாள்ல இது மாதிரி INDIA TODAY வந்து மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே முடிவை ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாசத்துக்கு பிறகு வெளியான அந்த சர்வே முடிவில் ஸ்டாலின் அவர்கள் நம்பர் ஒன் பிளேஸ்ல இருந்தார். ஸோ திமுகவினர் நம்பர் ஒன் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன, திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் வந்து கிராஸ் ஆயிருச்சு. இன்னைக்கு அதே மாதிரி INDIA TODAY பார்த்தீங்க அப்படின்னா மூட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லிட்டு சர்வே வந்து வெளியிட்டிருக்காங்க, ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல சிறப்பாக செயல்படக்கூடிய பெஸ்ட் பெர்ஃபார்மிங் சீஃப் மினிஸ்டர் அந்த ரேங்கிங்ல தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாலாவது பிளேஸ் போயிருக்காரு, ஃபோர்த் பிளேஸ்ல ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யாரு அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் தான் ரொம்ப பாப்புலரான சீஃப் மினிஸ்டர். முப்பத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீத ஓட்டு வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் ஓட்டு வந்து கிடைச்சிருக்கு. ரெண்டாவது பிளேஸ்ல டெல்லியுடைய சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் செகண்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி எட்டு சதவீத ஓட்டு கிடைச்சிருக்கு. மூணாவது பிளேஸ்ல வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டர் மம்தா பானர்ஜி அவர்கள் தேர்ட் பிளேஸ்ல இருக்காரு. அவருக்கு ஒன்பது புள்ளி ஒரு சதவீத ஓட்டு கிடைச்சிருக்கு. ஃபோர்த் பிளேஸ்ல தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. அவருக்கு நான்கு புள்ளி ஏழு சதவீத ஆதரவு. ஐந்தாவது பிளேஸ்ல ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்காரு. அவருக்கு நாலு புள்ளி ஆறு சதவீத ஆதரவு கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பாஜகவினர் இதை வைரலாக ஷேர் பண்றாங்க. தமிழக அரசியலில் என்ன டிபேட் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேக்கு பிறகு INDIA TODAY உடைய இந்த சர்வேல நம்பர் ஒன் பிளேஸ்ல இருந்த ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு நான்காவது இடம் வந்து தள்ளப்பட்டிருக்காரு. ஸோ இதற்கான காரணம் என்ன? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கிறது, இதெல்லாம் தான் முக்கிய காரணம். இதனால தான் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ரேங்கிங் ஃபோர்த் பிளேஸுக்கு வந்து நகர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போட பெரிய ஒரு டிபேட் நடக்குது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் அவருடைய கட்சி கொடி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ஒவ்வொருத்தங்களா டீகோட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்சி கொடி வந்து ஸ்பெயின் நாட்டு கொடி மாதிரி இருக்கு அப்படின்னு சில பேர், அதில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய யானைகள் இருக்குல்ல, அது இந்திய யானைகளே கிடையாது. ஏன்னா இந்திய யானைகளுக்கு காதுகள் வந்து சின்னதாக இருக்கும். அதில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய யானை வந்து ஆப்பிரிக்க யானை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவு போட்டிருக்கிறது. நடுவில் இருக்கக்கூடிய மலர் வந்து வாகை மலரே கிடையாது, அது வந்து தென் அமெரிக்கா நாட்டை வந்து பூர்வீகம் பூர்வீகமாக கொண்ட தூங்குமூஞ்சி மரப்பூ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிபேட்ஸ் எல்லாம் வந்து நடக்குது. சீமான் அவர்கள் விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காரு. என்னன்னா, என் தம்பி விஜய் அவர்கள் வந்து ஏன் யானையை வந்து பயன்படுத்தக்கூடாதா, அவருடைய கட்சி கொடியில யானையை வந்து பயன்படுத்தக்கூடாதா, அதெல்லாம் சில பேர் குறை சொல்லிட்டு இருக்கீங்க.
எங்களுடைய அருண்மொழிவர்மன் இருக்கார் பார்த்தீங்களா, யார் ராஜராஜ சோழன் இருக்கார்ல, ராஜராஜ சோழன் அவர்கள் அறுபதாயிரம் யானைகள் கொண்ட யானைப்படையை வச்சிருந்தாரு. அவருடைய படையில அறுபதாயிரம் யானைகளை வந்து வச்சிருந்தாரு. சண்டைக்கு வந்து போகும்போது, போருக்கு போகும்போது யானை படைகளை பார்த்தா எல்லாம் வந்து மிரண்டுருவாங்க. அதுவும் யானைகள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு காலையும் தூக்கிட்டு பிளிரும் பார்த்தீங்களா, அதை பார்த்த உடனே எதிரி நாடுகள் எல்லாம் பதறி அவங்களுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் கீழே போட்டு வேண்டாப்பா நாங்களாம் சண்டை போட வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு யானை படையில ராஜராஜ சோழன் வந்து சிறந்து விளங்கினாரு. ஸோ அந்த வழியில எங்க என் தம்பி விஜய் அவர்கள் வந்து இதை வந்து யானையை பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ சீமான் அவர்களுடைய இந்த ஸ்டோரி இருக்கு பார்த்தீங்களா, ராஜராஜ சோழன் அவர்களுடைய யானை படையில அறுபதாயிரம் யானைகள் இருந்துச்சு அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு, ராஜராஜ சோழன் சண்டை போட்டதே கிடையாது, ஜஸ்ட் இந்த யானைகளை பார்த்த உடனேயே எதிரிகள் வந்து அப்படியே வந்து சரண் அடைஞ்சிருவாங்க, யானைகள் வந்து ரெண்டு காலையும் தூக்கிட்டு பிளிர்றதை பார்த்த உடனேயே எல்லாரும் வந்து சரண் அடைஞ்சிருவாங்க, அப்படிதான் பல பகுதிகளை வந்து ராஜராஜ ராஜராஜ சோழன் வந்து ஜெயிச்சது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு. ஸோ இப்போ இதுக்கு வந்து சில பேர் ட்ரோல் பண்ணிக்கிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் ஆ சூப்பர் அண்ணன் சூப்பராக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல கைத்தட்டிக்கு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை வந்து சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனா மோடியுடைய ஆட்சியின் கீழே தான் டிப்ளமசி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது வெளியுறவுத்துறை ராஜதந்திர ரீதியான நடவடிக்கை இது வந்து பெஸ்டா இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். ரஷ்யாவுக்கு போறாரு, ரஷ்யாவுக்கு போய் புதின் அவர்களை சந்திக்கிறாரு. அந்த சந்திப்பு நடக்கிற அதே நாள் பார்த்தீங்க அப்படின்னா நேட்டோ நாடுகளுடைய மீட்டிங் வந்து நடக்குது. இன்னொரு சைடு நேட்டோ நாடுகள் ரஷ்யாவுக்கு டோட்டல் எதிரியா இருக்காங்க. அப்படி நேட்டோவுடைய மீட்டிங் நடக்கக்கூடிய அதே நாளில் பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா புதின் அவர்களை சந்திக்க போறாரு. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திச்சு பேசுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அமெரிக்காவோட ஒரு ஒப்பந்தம் அதே நேரத்தில் ஒப்பந்தம் சைன் ஆகுது. புதின் அவர்களை சந்திக்க போனார்ல பிரைம் மினிஸ்டர் மோடி, அதே நேரத்தில் அமெரிக்கா என்னதான் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்தியாவை அவங்களால வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா சீனாவை அவங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா இந்தியாவுடைய சப்போர்ட்டு அமெரிக்காவுக்கு நிச்சயமா தேவை. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய அந்த சந்தை இருக்குது பார்த்தீங்களா, மார்க்கெட்டு ஹியூஜான ஒரு மார்க்கெட்டு. அதனால எந்த நாடுகள்னாலையும் இனி இந்தியாவை புறம் தள்ள முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதை நம்ம இந்தியா வந்து நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு சூப்பராக அடிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. Security of supply arrangement S O S A அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஒப்பந்தம் இந்தியா யூஎஸ்ஏ இடையே சைன் ஆயிருக்கு. அதனால மோடியுடைய தலைமையின் கீழே டிப்ளமசி வேற லெவலில் பெஸ்ட்டாக இருக்கு அப்படிங்கிறது, இந்தியாவுடைய டிப்ளமசி ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் ஆகணும். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.